அங்க பொய்க்குழிய வெட்டி வைத்தான் அந்த துரியராஜன். அட போகு நல்லா அந்த தலத்தடியிலே அந்த பொய்க்குழிய வெட்டி வைத்தான் சண்டாள துரியராஜன். போகுந்தாலும் தனியிலே சண்டாள நயவஞ்சகனாகப்பட்டமே பாண்டவர்களும் கொல்லணும் அப்படி என்று நினைத்து போகின்ற தளத்தில் பொய்க்குழி வெட்டினான்.
ஆ கொல்லணும். ஆ சரி.
உண்ணுகின்ற சாதத்தில் நஞ்சு தந்த விஷத்தை கலந்தான். நஞ்சுன்னா என்ன?
விஷம்.
விஷம்.
ம்
விஷம் கலந்து தின்ன அந்த ஐவ அஞ்ச பாண்டவர்கள் சாவட்டும் அப்படி என்று நினைத்து படுக்கின்ற பாய்தனிலே பாம்புதனை விட்டான்.
சாப்பிட்டோம். ஆ ஆ
ஆயனுடைய கிருபையினால் அனைவரும் தப்பி பிழைத்தோம்.
சரி.
ஒன்றா இரண்டா ஓர் ஆயிரம் வஞ்சகத்தை செய்தான்.
ஆ
அது மட்டுமா? அந்த சண்டாள நயவஞ்சகனாக விளங்கக்கூடிய அரக்குனால மாளிகை கட்டி ஐவரையும் கொல்ல நினைத்தான்.
ஓ அரக்குனால. ஆ
அப்ப அரக்குமா மாளிகையிலே புதுமனை புகுவிழா வாருங்கள் என்று சொல்லி வரவழைத்து அனைவரும் அமர்ந்திருக்கும் தருவாயில என் பெரிய தந்தையாக விளங்கக்கூடிய விதுர மகாராஜன் வார்த்தை கேட்டு அவர் சொல்லி வைத்தார் என்னிடத்துல,
ஆ ஆ ஆ ஆ எப்படி?
தம்பி பீமா, கண்ணே மகனே,
ஆ ஆ
ஆயிரம் தூணு, ஆயிரம் தூணிலே ஒரு தூண் அந்தர தூண் இருக்கிறது.
ஆயிரம் தூணு. ஆ
இந்த அந்தர தூண் வழியாக சுரங்கம் ஒன்று இருக்கிறது.
ஆ
உங்களுக்கு தப்பிப்பதற்கு வழி ஒன்று இருக்கிறது அப்படி என்று விதுர மகாராஜன் என்னிடத்தில் சொல்லிட்டு அவர் இரவோடு இரவாக மறைந்தார்.
ஆ ஆ சரி.
மறைந்த உடனே பார்த்து பிறகு அந்த ஆயிரம் தூணிலே கொண்டு சென்று எங்களை அறுக்குமா மாளிகையில வச்சு தீய வைக்க நினைத்தான் சண்டாள நயவஞ்சக துரியோதனை.
ஆ ஆ ஆ துரியோதரன்.
அப்ப புருஷனை விட்டு தீய வைக்க நினைத்தான்.
ஆ ஆ
அந்த அதனுடைய வழியாக நான் சென்று இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் தூங்காத முழித்துக் கொண்டே இருக்கும் தருவாயில என் குந்தாதேவியோடு நாங்கள் ஐவர் பேர் ஆறு பேரும் இருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ நீங்க
அறுக்குமா மாளிகையில படுத்து உறங்கணும்.
ஆ ம்
உறங்கு தருவாயில எனக்கு ஒருத்தனுக்கு மட்டும் தூக்கம் அல்ல.
உங்களுக்கு எதனால?
ஆமா, ஆனா அறுக்குமா மாளிகையில நெருப்ப வைத்து ஐவரையும் கொல்ல நினைப்பான்.
ஆ ஆ ஆமா.
நாம மாண்டு மடிந்து போயிடுவோம். சிறிய தந்தையும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க அப்படி என்று நினைத்து என்ன செய்தேன் தெரியுமா?
கண்டிப்பா. ஆ என்ன?
புருஜனன் என்று சொல்லக்கூடிய கையில பந்தத்தை கொடுத்து இந்த அறுக்குமா மாளிகையில ஐவரையும் கொன்னு விடு அப்படின்னு துரியோதனன் கட்டளை கொடுத்திருந்தான்.
ஆ கொண்டு போடு. யாரு? துரியோதரன்.
ஆமா, அதை இணங்கி என்ன செய்தேன் தெரியுமா?
சரி. ஆ என்ன?
இரவோடு இரவாக இரண்டு பன்னிரண்டு மணி நேரத்துல நான் கையிலே இருக்கக்கூடிய அந்த அர்ஜுனன் கையிலே இருக்கக்கூடிய பந்தத்தை பிடுங்கி அந்த அரக்குமா மாளிகைக்கு தூக்கி எறிந்துட்டு உடனடியாக என் தாய் தந்தை அண்ணன் தம்பி அனைவர்களையும் ஒன்று மார்மேலும் தோர் மேலும் தூக்கி சென்று வேகமாக சென்று அந்த ஆயிரம் தூண் அந்தர தூண் அடியா வழியாக சென்று அந்த அந்தர தூண் அடியிலே இருக்கக்கூடிய மூடுகல்ல தன்னுடைய பெருவிரலால தூக்கி எறிந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சென்று ஆ நீங்க ஆ சரி.
தூக்கி எறிந்த உடனே சுரங்கம் தெரிந்தது. அனைவர்களையும் நித்திரை கலையாமல் படிக்கி வேகமாக எங்கே சென்றேன் தெரியுமா?
ஆ எங்க?
இடும்பாவனம் கொண்டு சென்றேன்.
ஓ, இடும்பாவனத்துக்கு.
அந்த சுரங்கத்தின் வழியாக சுரங்கத்தின் வழியாக இடும்பாவனம் சென்றேன்.
ஆ சரி.
இடும்பாவனம் சென்று இடும்பேன் என்று இடும்பாசூரனை மடித்து அங்கு அவனுக்கு தங்கை ஒன்று மும்முல கமலக்கண்ணி என்கின்ற ஒரு பெண் இருந்தால் அவளை மடித்து அவளை திருமணத்தை செய்து நான் திருமணத்தை செய்து அவனுக்கு எனக்கும் அவளுக்கும் ஒரு வருட காலம் கழித்தது.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
என் அண்ணனுக்கு தாரா புகழ் படைத்த தர்மராஜனுக்கு காட்டு முருங்கை வெட்டி திருமணத்தை செய்து நாங்கள் அங்கு ஒரு வருடம் காலம் கழித்து எங்கே சென்றோம் தெரியுமா?
ஆ ஆ எங்கே?
பிறகு முன்னூத்தி மங்கலம் என்று சொல்லக்கூடிய அக்ரஹரம் என்று சொல்லக்கூடிய நாட்டிற்கு குடியேறினோம்.
ஆ ஆ சரி.
அப்ப செல்லுகின்ற பொழுது அங்கே சென்ற உடனே பக்க அசுரனாகப்பட்டவன் அங்கே இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய மக்களை அனைவர்களையும் அவன் அடிமைப்படுத்தி வச்சிருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ யாரு?
அப்ப அவனை என்ன செய்தான்?
ஆ
பக்கா சூரனாகப்பட்டவனை மடிப்பதற்காக ஒரு தா ஒரே ஒரு மனைவி அவ கொண்டு போய் ஏழு வண்டி சோறு கொடுக்கணுமா அப்படின்னு கட்டளை கொடுத்திருந்தான் அந்த பக்கா சூரன்.
ஆ ஒரே ஒரு மனைவி ஏசாமி பக்காசூரன்.
அப்ப அந்த அம்மா ஒருவரும் பிள்ளைங்க இல்ல அழுது கொண்டு இருந்து இருக்கும் தருவாயில என் தாய் அந்த வழியா சென்றாங்க.
ஆ ஆ சரி.
என்னம்மா அழுவுறே என்று கேட்க, அம்மா எனக்கு பிள்ளை இல்ல ஒண்ணு இல்ல, நான் போனா பக்காச்சூரன் என்ன இன்னைக்கு கொன்னு விடுவான் அப்படி என்று என் தாயிடத்துல சொன்ன உடனே அந்த அந்த அம்மா வார்த்தையை கேட்டு, அம்மா உனக்கு மக்களும் இல்ல, நீ மண்ணோடு மண்ணாக அழிஞ்சு போயிட்டாலும் உனக்கு பேர் சொல்லாது, எனக்கு அஞ்சு பிள்ளைங்க பிறந்திருக்கிறாங்க, அதுல ஒரு பிள்ளையை அனுப்புறேன் அப்படி என்று சொன்ன வார்த்தைக்கு என்னிடத்திலே ஏழு வண்டி சோறை கொண்டு சென்று அங்க பக்கா சூரன் இடத்திலே கொண்டு சென்று அவனுக்கு நான் கடவுளியாக போனேன்.
கேட்க ஆ ஆ கொன்னு போடுவான் ஆ ஆ ஆ பேர் சொல்லாது, ஆ ஆ ஆ ஆ ஆ
பட்ட பாறையிலே படுத்து உறங்கினான்.
ஆ ஆ
எட்டு உதைத்தே அவனை இரண்டாக எடுத்து கிழித்து பக்க அசுரனை மடித்து அங்கே வாழ்ந்தோ.
ஆ ஆ ஓ
அங்கே இருந்து உடனடியாக எங்கே சென்றோம்?
எங்கே?
அஸ்தினாபுரம் வருவா வருவ தருவாயில.
ஆ ஆ ஆ
அப்ப சொன்னா, அப்ப வந்து பாஞ்சால நாட்டிற்கு சென்று பாஞ்சால திரௌபதியை திருமணத்தை செய்து அஸ்தினாபுரம் வந்தோம்.
சென்று செய்தி ஆ தருவாயில ஆ
அஸ்தினாபுரம் வரும் தருவாயில அங்கே வந்து நாடு கேட்டோம். அந்த சண்டால நயவஞ்சக நாடு கொடுக்க மறுத்தான்.
சரி.
காண்டாவனம் என்று சொல்லக்கூடிய காண்டாவனத்தை கை நீட்டி கேட்ட அந்த காண்டாவனத்தை என் தம்பியாக விளங்கக்கூடிய அர்ஜுன மகாராஜனாகப்பட்டவன் அழித்து அந்த இந்திர பிரசித்தம் என்று பெயர் வைத்து அங்கு வாழ்ந்து தருவாயில.
ஆ அழைத்து ஆ ஆ
அப்பையும் சும்மா விட்டானா? கண்டவனுக்கு பிறந்த குண்டக ஜாதி அப்படி என்று ஒரே வார்த்தை இணங்கி போயிடுச்சு.
ஆ
என்ன செய்தான்?
என்னங்க?
சூதுனால பகடையாடி தாரா புகழ் படைத்த தர்மராஜன் இப்படி பில்லு மேல கால் வச்சா கூட பில்லு கொஞ்சம் கூட சுடுங்க கூடாது, எறும்பு சாவாது, நீதி நேர்மை, குருகுலத்திலே வாக்குப்பட்டவங்க நாங்க ஐவ பஞ்ச பாண்டவர்கள்.
ஆ தர்மராஜன் ஆ பில்லு ஆ ஆ பாண்டவர்கள்.
தருமன், பீமன், விஜயன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய ஐவ பஞ்ச பாண்டவர்கள்.
சரி.
அப்படி இருக்கக்கூடிய தாரா புகழ் படைத்த தருமராஜன் பத்தினி திரௌபதி பாஞ்சால திரௌபதியை திருமணத்தை செய்து இந்திரபிரஸ்தத்திலே இருக்கின்ற பொழுது வழிவந்தமாக வரவழைத்து சூதுநாள பகடையாடி என் அண்ணனை முன்ன வைத்து, தாரா புகழ் படைத்த தருமராஜனை பாஞ்சாலை திரௌபதியை முன்ன வைத்து ஜகினி என்று குள்ளநெறி தந்திரம் படைத்த ஜகினி மாமன் என்று சொல்லக்கூடியவன்
ஆ இருக்கின்ற பொழுது ஆ ஓ சூதனால பகடை ஆ ஆ ஓய்
சண்டாளனி நய வஞ்சகனாக விளங்கக்கூடிய ஜகினியை வைத்து சூதுனால பகடையாடி சொந்த நாட்டை இழந்தான்.
ஆ இழந்தான்.
நாடு நகரம் நவநித செங்கோல் உப்பு சட்டி வரையோடு அனைத்துமே இழந்து ஐவ பஞ்ச பாண்டவர்கள் அனைவர்களும் என்ன செய்தான் தெரியுமா?
இழந்து ஆ என்னங்க?
பாஞ்சால திரௌபதியை சும்மா விட்டானா?
ஆ
அந்த தன் தம்பியாக விளங்கக்கூடிய துச்சோதனை விட்டு துயில உரிய வைத்து வலது துடமேல் உட்கார வைக்கிறேன் என்று சொன்னான்.
ஆ சரி.
அப்ப ஆயனுடைய கிருபையினால் அனைவர்களுமே தப்பி பிழைத்தோம்.
ஆ
அப்ப கை கட்டி பதைத்து நிக்க பன்னிரண்டு பன்னிரண்டு வருடம் கானகம், ஒரு வருடம் அச்சாவது வருஷம் கானகம் போக வேண்டும் என்று சொல்ல பன்னிரண்டு வருடம் கானகம் தெரிஞ்சோம்.
ஆ ஆ கானகம் அஞ்சாவது வருஷம் சொல்ல ஆ
பதிமூணு அச்சாவது வருஷம் கண்மறையாமல் இருந்தோம்.
இருந்தீங்க.
அது மட்டுமல்ல, பதிமூன்று முடிந்து என் மாமனாக விளங்கக்கூடிய உலக மகா முனிவரை விட்டு நாடு கேட்டோம்.
ஆ முடிந்து ஆ ஆ ஆ யாரு?
அப்ப நாடு கேட்க மறுத்தான். பிறகு யார் செய்தா தெரியுமா? என் மாதவா, என் மாமனாக விளங்கக்கூடிய ஆயர்பாடியிலே வந்திருக்கக்கூடிய கண்ணன் சென்று நாடு கேட்டார்.
ஓய் ஆ சரி.
கொடுக்க மறுத்தான் சண்டால நயவஞ்சக துரியோதனை.
ஓ அப்பயும் நாடு கூட கிடையாது.
கொடுக்க மறுத்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆத்துல அப்ப சொன்னார் என் மாமை, தம்பிகளை கங்காணம் கட்டிட்டு வந்துட்டேன் கையில பத்து எட்டு நாள் சண்டை, யார் ஜெயம் இருக்கிறார்களோ அவர்களோ அஷ்டாபுரத்தை நாட்டை ஆளலாம் அப்படி என்று சொன்னாரு.
நாட்டாளலாம். சரி.
என் ஆயனுடைய கிருபையினால் பத்து எட்டு நாள் சண்டை, பத்து நாள் யாருக்கு கொடுத்தா தெரியுமா?
ஆ ஆ யாருக்கு?
என் தாத்தாவாக விளங்கக்கூடிய பீஷ்மாச்சாரியாருக்கு பத்து நாள் சேனாதிபட்டத்தை கொடுத்து அஷ்டாபுரத்துல யாருமே நுழையக்கூடாது அப்படி என்று துரியனுடைய கட்டளை கொடுத்து என் தாத்தாவாக விளங்கக்கூடிய பீஷ்மாச்சாரியாரை கொடுத்திருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப யாரினுடைய கிருபையினால் செத்தான் தெரியுமா? செகிண்டி என்கின்ற பானத்தால் என் தம்பியாக விளங்கக்கூடிய ஆனால் அழகுமன் அர்ஜுன மகாராஜனுடைய கையிலே இருக்கக்கூடிய பானத்தால் மடித்தார்.
ஆ சரிங்க.
சொந்த தாத்தாவையும் கொன்னோம்.
சொந்த தாத்தாவியே.
ஆமா, பீஷ்மாச்சாரியார் என்று சொல்லக்கூடியவர் சேனாதிபட்டத்தை கொடுத்திருந்த பத்து நாள் இவனை உயிரோடு விடுவதா என்று மடித்தார்.
சரி. ஆ ஆ சரி.
பிறகு துரோணர் என்று சொல்லக்கூடிய ஆறு நாள் கொடுத்திருந்தாங்க.
ஆ ஓ ஆறு நாள்.
ஆமா, அந்த ஆறு நாளும் மடிந்த துரோணர் என்று சொல்லக்கூடியவரை அவரையும் மடித்தோம்.
ஆ ஆ படிச்சிங்க.
பிறகு யார் செஞ்சா தெரியுமா?
யாருங்க?
அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ண மகாராஜன் பதினேழாம் நாள் சண்டையில அந்த அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ண மகாராஜனை அவனையும் என் தம்பியினுடைய கையிலே வைத்திருக்கக்கூடிய பானத்தால் மடித்தோம்.
ஆ ஆ ஆ படிச்சிங்க.
அது மட்டுமா?
ஆ
பிறகு பதினெட்டாம் நாள் சண்டையில அந்த டில்லி என்னும் அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதனன் இருக்கிறானே, எந்த பாஞ்சால திரௌபதியை வளர்த்து துட்டமேல அமர வைத்தாயே,
ஆ ஆ ஆ
சொன்னமே, எந்த துடமேல் உட்கார வைக்கிறியோ அந்த தொடையை என்ன கிடந்த போதிலும் நான் என் கையால் இருக்கக்கூடிய கதையால் ஓங்கி அடித்து உன் தொடையை உடைக்கத்தான் போறேன்.
ஆ ஆ ஆ உடைக்கத்தான் போறேன்.
அந்த பாஞ்சால துரோபத அந்த ரத்தத்தை கையில அள்ளத்தான் போறா.
ஆ அள்ளத்தான் போறேன்.
உன்னுடைய பழுவெலும்பை எடுத்து சீப்பாக சீவுவேன், எண்ணெயாக தேய்க்க போறேன் உன் ரத்தத்தை அப்படின்னு சபதம் வைத்து சென்ற நாள் முதலாக அந்த பதினெட்டாம் நாள் சண்டையில அந்த அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன மாமன்னனை கையால் வைத்திருக்கக்கூடிய திண்டால் அடித்து பதினெட்டாம் நாள் இல்ல பத்தொன்பதாவது நாள் மட்டும் அவனை உயிரை மடித்து அவன் எங்கெங்கேயே சென்றான், எங்கேயுமே விடல.
ஆ ஆ ஆ ஆ அடித்து ஆ மடித்து எங்கேயுமே விட கிடையாது.
அடித்து என் கையிலே வைத்திருக்கக்கூடிய எதையால் ஓங்கி அடித்து அண்ணா சின்ன பணம் படைத்து அந்த அஸ்தினாபுரத்தை நாங்களே கைப்பற்றினோம்.
ஆ ஆ சரிங்க.
கைப்பற்றி என் அண்ணனாக விளங்கக்கூடிய தாரா புகழ் படைத்த தர்மராஜனுக்கு அவருக்கு இளவரச வருஷ பட்டத்தை கட்டி நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ சரி.
அப்படி இருக்கும் தருவாயில மாதவா, இருந்த போதிலும் தாரா புகழ் படைத்த என் தர்மராஜன் அண்ணன் என்னவென்று தெரியவில்லை.
ஆ ஓய் ஓய். ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஒரு பொழுதும் பாண்டவர் இல்லையே, ஆயன் இல்லையே, பாண்டவர் இல்லை, பாண்டவர் இல்லையே, ஐவரும் இல்லை அப்படி என்று கட்டளை என் நீதி நேர்மையாக விளங்கக்கூடிய என் தாரா புகழ் படைத்த தர்மராஜன் என்னை வரவழைத்திருக்கிறார்.
ஐவரும் இல்லை. ஆ தர்மராஜன். சரி.
உடனடியாக போகணும்.
ஆ ஆ ஆ
அப்படி போவதா இருந்தால் என் தம்பியாக விளங்கக்கூடிய ஆனால் அழகுமன் அர்ஜுன மகாராஜன், நகுலன் சகாதேவன் அனைவர்கள் அரண்மனையில் இருக்கிறார்.
ஆ சரி.
ஒன்று சேர்ந்து போகப்படும். உடனடியாக அழைத்து வா.
அப்படியா?
விரைந்து வருகிறேன்.
கேளுங்கள் சபையர்களே, பீமச்சேனன் தன் தம்பியை விளங்கக்கூடிய அர்ஜுன மன்னன் அழைக்க இந்த சமயத்தில் ஆளாள மன்னன் அர்ஜுன சபை தருவார். அவராக மன்றம் செய்தார்.